மச்சான் அதெல்லாம் ஃபீல் பண்ணாதடா, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. டேய் என்னடா பண்ணுற? ஃப்ரெண்டுக்கு டிப்ரெஷனு, அதான் ஆறுதல் சொல்லிகிட்ருக்கேன். உனக்கு இருக்கிற டிப்ரெஷனுக்கு உனக்கே 10 பேர் அட்வைஸ் பண்ணோம், நீ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கியா? டிப்ரெஷன் எதனால் வருது? ஒன்று ஃபேமிலி ப்ராப்ளம், அப்படி இல்லைன்னா அமௌண்ட் ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக லவ் ஃபெயிலியராகவும் இருக்கும். So that's not our fault. இதுதான் நியதி. ஏதோ நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, நம்ம ஒரு அன்லக்கி அப்படின்னு எல்லோரும் நினைப்பீங்க. அதான் இல்லை. உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்ஸ்டாவில் ஒரு மீம் பார்க்கும்போது அதோட கமெண்ட் செக்ஷன் மட்டும் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியும். சிம்பிளுங்க. கடவுள் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தா நம்ம சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் சோகத்தை கொடுத்தா மட்டும் ஏன் அடமெண்ட்டாக இருக்கும், அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறோம்? சோகமாகவே அக்செப்ட் பண்ணிக்கலாமே. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதை பாருங்கள். எல்லோரும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாதி பேர் நம்பர்ஸை ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டான்ஸாக போயிருப்பீங்க. இந்த மாதிரி தாங்க நாம் நம்ம லைஃப்பில் நடக்கிற தேவையில்லாத மெமரிஸ், தேவையில்லாத மூமெண்ட்ஸ் எல்லாம் அந்த நம்பர்ஸ் மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் அதை சுமந்து சுமந்து இப்போ கழுதைகள் ஆகிட்டோங்க. யூடியூப்பில் வர ஆட் மாதிரி ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிடுங்க. எல்லாம் நம்ம கையில் தாங்க இருக்குது.